இந்த காணொளியில இங்க நமக்கு ரெண்டு முறை நாலின் கீழ் மூணு சமம் எட்டு பெருக்கல் வெற்றிடம், அதாவது இந்த கோடிட்ட இடத்தோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஏங்க வழக்கம் போல காணொளியை நிறுத்திட்டு நீங்களே முயற்சி செய்யுங்க பார்க்கலாம். சரி, யாருக்காவது விடை கிடைச்சுதா? பரவாயில்ல, இப்ப நாம இத சேர்ந்தே செய்யலாம். இப்போ கேள்வியில இருக்கக்கூடிய ரெண்டு பெருக்கல் நான்கின் கீழ் மூணு அப்படிங்கிறத நாம இப்படி மாத்தி எழுதுவோமா? ரெண்டு முறை நான்கின் கீழ் மூணு அப்படிங்கிறத நாலு முறை மூணுல ஒரு பங்கு அப்படின்னு ரெண்டு முறை கூட்டி எழுதுவோம். நாம முதல்ல நான்கின் கீழ் மூணு அப்படிங்கிறத நாலு முறை ஒன்னின் கீழ் மூணு அப்படின்னு கூட்டி எழுதுவோம். அப்படின்னா ஒன்னின் கீழ் மூணு கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு. இதை நாம ஒவ்வொன்னையும் மூணுல ஒன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால நாலு முறை மூணுல ஒன்னு இருக்குது. அப்படின்னா இது நான்கின் கீழ் மூணுன்னு அர்த்தம். சரி, இப்ப நாம ரெண்டு முறை நான்கின் கீழ் மூணு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நான் எழுதியிருக்கிற இத அப்படியே மறுபிரதி எடுக்க போறேன். அதாவது ஆங்கிலத்துல காப்பி அண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுதுறதுக்கு பதிலா நான் இதை செய்யறேன், அவ்வளவுதான். இதோ இதை நான் இப்போ ரெண்டு முறை கொண்டு வந்துட்டேன் பாருங்க. அப்படின்னா இது ஒரு மூன்றில் ஒன்றுகளின் கூட்டல் தொகுப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லனா நான்கின் கீழ் மூணு அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு தொகுப்பு அப்படிங்கிறது நான்கின் கீழ் மூணை குறிக்குது. இப்போ இன்னொரு தொகுப்பை இணைச்சா இப்போ ரெண்டு முறை நான்கின் கீழ் மூணு அப்படின்னு வந்திருக்கு. சரி, இப்போ இவற்றை தான் நாம கூட்ட போறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம கிட்ட மூணுல ஒன்னு உடைய பின்ன கூட்டல் தொகுப்பு ரெண்டு இருக்கு. சரி, நாம இப்போ இவற்றை கூட்டலாமா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு மூன்றுல ஒன்றுகள் இருக்கு. இப்போ நாம இதுல இருக்கக்கூடிய அடைப்புக்குறிகளை நீக்கிடலாம். அப்பத்தான் நமக்கு ரொம்ப சரியா புரியும். இப்போ அடைப்புக்குறிகளை நீக்கிட்டோம். இப்போ நம்ம கிட்ட எட்டு முறை மூன்றுல ஒன்னு இருக்கு. இப்போ கேள்விக்கு வருவோம். கோடிட்ட இடத்தை நிரப்பணும் இல்லையா? ரெண்டு பெருக்கல் நான்கின் கீழ் மூணு அப்படிங்கிறது எட்டு பெருக்கல் மூணுல ஒண்ணுன்னு அர்த்தம். அப்படின்னா நாம கண்டுபிடிச்ச விட எட்டின் கீழ் மூணு. அப்போ கோடிட்ட இடத்துல மூணுல ஒண்ணு அப்படின்னு எழுதினாலே போதுமானது. இதையே எட்டின் கீழ் மூணு அப்படின்னு எழுதலாம். கடைசியா நாம விடைய கண்டுபிடிச்சாச்சு.